எப்பவுமே இந்த நிறையா சம்பாரித்து நல்ல ஸ்டேட்டஸில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒன்றுமே எப்பவும் போல இயல்பாக தான் இருப்பாங்க, நார்மலாக இருப்பாங்க, நம்மளோட நார்மலாக பழகுவாங்க, நார்மலாக பேசுவாங்க. அவங்க கூட பேசுகிறதுக்கு நம்மளுக்கும் ஆசையாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த கொஞ்சம் அரைகுறையாக ஒரு லெவலில் தொட்டுட்டா அவங்க பண்ணுற அலப்பற அழிச்சாட்டம் இருக்கும் பாருங்க. ஐயோ, அவங்க கதையே நம்மளால் ஊனே கேட்க முடியாது. ஐயோ போடுற சீனு, நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், ஐயோ நான் அவ்வளோ பண்ணேன் இவ்வளோ பண்ணேன், நாங்கள் அதை வாங்கினோம் இதை வாங்கினோம் இதை வாங்கினோம், என்னென்ன வாங்கினோம் என்ன பண்ணோம், நம்ம கேட்குறோமா? நீ என்ன பண்ணன்னு நான் கேட்குறேனா? இந்த மாதிரி மக்கள் நானும் பார்க்குறேன், நீங்களும் தான் நிறைய பேர் பார்ப்பீங்க. எதை சொன்னாலும் சரி ஏன்னா அவங்களுக்கு அது சந்தோஷம். நம்மக்கிட்ட சொல்லிட்டா அவங்களுக்கு அது சந்தோஷம், சொல்லலைன்னா அவங்க மண்டை வெடிச்சிடும். ரைட்டு, இருந்துட்டு போகட்டும், சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும், நாம் அதை ஊன்னு தான் கேட்டுக்குவோமே, அதனால் நம்மளாம் குறைய மாட்டோம்ல. ஆனால் நம்ம சொல்ல வேணாம், நாம் இப்படியே எப்பவுமே இருப்போம்.